இவ்வுலகில் இருக்கும் அனைத்து வீரநெஞ்சங்களுக்கும் வணக்கம். Hello YouTube viewers, Rajee trends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம குமரகிரி மலையை பற்றி நம்ம ஏறி சின்ன ட்ரெக்கிங் மாதிரி ஏறி நம்ம அந்த மலையை பற்றி நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அந்த கோயில் திறக்கல. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எந்த மலைக்கு போக போகிறோம்னா, நம்ம சேலம் சங்ககிரி மலைக்கோட்டைக்கு தான் போக போகிறோம். மலை ப்ளஸ் மேலே ஒரு கோட்டை இருக்குது, மலைக்கோட்டை. அதை பற்றி நம்ம சின்னதாக ஒரு மேலே அந்த மலைக்கு மேலே போய் ட்ரெக்கிங் மாதிரி ஏறி அங்கே என்னென்ன இருக்குது, எப்படி உருவானுச்சு, நம்ம சங்ககிரி மலைக்கோட்டையை பற்றி நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லாஸ்ட் வீடியோவில் குமரகிரி மலை மேலே பார்த்தீங்கன்னா நம்ம வேப்ப மரத்தை நட்டு வச்சோம். மலை வந்து அந்த மலை கோயில் வந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் திறக்கலை. ஃபுல்லாக கட்டி முடிச்சு இன்னும் ஒரு வருஷம் ஆகும்னு சொல்லி கீழே சொன்னாங்க, மலையோட அடிவாரத்தில் இருக்கிற ஒரு கோயிலில். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம சங்ககிரி மலைக்கோட்டையில் வந்து மலை வேப்ப மரம்னு சொல்லிட்டு ஒரு மரம் இருக்குது. அந்த மரத்தை நம்ம நட்டு வச்சு அங்கே நம்ம அந்த சங்ககிரி மலைக்கோட்டையை பற்றி நம்ம சுற்றி பார்க்கலாம். இப்போ வாங்க நம்ம கிளம்பலாம்.
இதே மாதிரி இருக்குது, ஆனால் எழுதல.
இதுதான் சங்ககிரி கோட்டை.
வியூவர்ஸ், சங்ககிரி கோட்டைக்கு வந்தாச்சு. இதுதான் ஃபோர்ட்டு. ஆனால் டைம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ ஷூட் பண்ண முடியுமோ ஷூட் பண்ணிட்டு கிளம்பலாம். ஏன்னா மழை வர மாதிரி இருக்குது. பாருங்கள், கல் பாருங்கள், எந்த காலத்தில் கட்டினதுன்னு தெரியல. கல்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ எவ்வளோ பெருசு. சிமெண்ட் மூட்டை எக்ஸ்ட்ரா கட்டுறாங்க போல இருக்குது. ஒயிட் சிமெண்ட்டா? அட்டைப்பூச்சி. வியூவர்ஸ், இதுதான் சங்ககிரி மலைக்கோட்டை. இது மலை, இதுதான் ஃபோர்ட்டு ஃபுல்லாக. எந்த காலத்தை கட்டினதுன்னா நான் அது சொல்கிறேன் இருங்க. இப்போ நம்ம மலை மேலே ஏற முடியாது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தர்கா இருக்குது, கோயில், ஒரு பள்ளிவாசல் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் அதுக்கு முன்னாடி கீழே பார்த்தீங்கன்னா கோயில்கள், குளங்கள் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. உள்ளே ஒரு கோயில் இருக்குது, நம்ம அதை போய் பார்க்கலாம். சூப்பராக கட்டியிருக்காங்க வியூவர்ஸ். உள்ளே ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம். ஏன்னா மலை மேலே ஏறணும்னா 1 hour ஆயிரும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மேலே சின்ன சின்ன அப்படியே கோட்டை மாதிரி இருக்கும். வியூவர்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ மணி 5:30யோட க்ளோஸ்ன்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள டிபார்ட்மெண்ட் ஆள்லாம் இருக்காங்க. இந்த தொல்லித்துறை தொல்லியல் துறையின்பாங்களா அந்த டிபார்ட்மெண்ட் ஆள் இருக்காங்க. அதனால் நம்ம கீழே இருக்கிற கோயில் கோட்டைகளை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம மலை மேலே ஏறத்துக்கு 1.5 ஹவர் ஆகுமா. அதனால் நம்ம மார்னிங் ஏறிக்கலாம். இப்போதைக்கு நம்ம இந்த வீடியோ கீழே மட்டும் எடுத்துகிட்டு நம்ம கிளம்பலாம். அதுக்கு ஒரு ஆள் பாருங்கள், டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு காலையிலேருந்து இங்கே இருப்பாராட்டு. ஒரு ஃபோன் வச்சுருக்கிறாரு. இங்கெல்லாம் கல்லில் இன்னும் கொண்டு வரல. வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், இதான் கோயில். இது என்ன கோயில்னு தெரியல, லாக் பண்ணிட்டாங்க. மலை மேலே ஏறத்துக்கு இதுக்குள்ளே போயிட்டு மேலே ஏறத்துக்கு 1.25 மணி நேரம் ஆகும். மேலெல்லாம் பாருங்கள், கோட்டை கோட்டையாக கட்டி வச்சுருக்காங்க. இந்த வழியாக தான் கோட்டைக்கு போகணும். இப்போ டைம் ஆயிடுச்சு. நம்ம மார்னிங் மேலே ஏறிட்டு மேலே ஏறி போய் நம்ம சிட்டியோட வியூவை பார்க்கலாம். சேலம் சிட்டியோட வியூவு. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக் முடியுது, நாமக்கல் டிஸ்ட்ரிக் ஸ்டார்ட் ஆகும். திருச்செங்கோடு மலை தெரியும், சின்ன சின்ன குன்றுகள் கரடுகள்லாம் தெரியும். ஓகே வியூவர்ஸ், நம்ம மலை மேலே போயிட்டு நம்ம விளாக் பண்ணலாம். வியூவர்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ காலையில் வந்துட்டோம், மார்னிங் டைமு. எஸ்டர்டே நேற்று பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் க்ளோஸ் ஆயிடுச்சு. சரி பொறுமையாக மார்னிங் வந்து நம்ம மேலே ஏறி உச்சியில் போயிட்டு நம்ம விளாக் எடுக்கலாம்னு வந்துட்டோம். இப்போ வந்து மேலே ஏற போகிறோம். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு கல் தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஜயநகர பேரரசு காலத்தில் செதுக்கப்பட்ட தூணாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், இதெல்லாம் உண்மையாலுமே ஒரு வரலாறு சிறப்புமிக்கமான ஒரு இடம் நம்ம சேலம் சங்ககிரி கோட்டை. இங்கே இடம் பாருங்கள், நேராக பாருங்கள். இது வந்து கோயிலா இல்லை பாதுகாப்புக்கு அந்த காலத்தில் காவலர்கள் நிற்கிறதுக்கான ஒரு கூடாரமான்னு தெரியல. நம்ம ஃபஸ்ட்டு மேலே ஏறிட்டு மண்டபங்கள்லாம் நிறையா இருக்குது ஸ்டெப்பில். அந்த உச்சிக்கு போயிட்டு கீழே வரும்போது ஒவ்வொன்றா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். இப்போ நம்ம இந்த இடத்துல போயிட்டு ட்ரக் பண்ண வேண்டியதான். மேலே ஏறத்துக்கு எப்படியும் 1 மணி நேரம் ஆகும். வாங்க நம்ம அப்படியே நடக்கலாம். வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், இந்த சிற்பங்கள்லாம் பாருங்கள், நம்ம தஞ்சாவூர் கல்வெட்டு மாதிரியே இருக்குது இந்த தூணில். பயங்கர வேலைப்பாடுகள் நம்ம சேலம் சங்ககிரி மலைக்கோட்டை கோயில் கீழே அடிவாரத்தில் செம்மையாக இருக்குது சிற்பம்லாம். ஸ்டெப்ஸு கூட பாருங்கள் செதுக்கி வச்சுருக்காங்க அந்த பாறையில். கல்லெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் அந்த காலத்து கல் மாதிரியே தெரியல, இப்போ வந்து செஞ்சு வச்ச மாதிரி இருக்குது. அது அப்பப்போ ஆல்ட்ரு பண்ணி க்ளீன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் செதுக்குனது செதுக்குனபடியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்டெப்ஸு பாருங்கள் எப்படி அழகாக வெட்டி வச்சுருக்காங்க. பாறைகளே நிறையா விதமாக இருக்குது. இந்த பாறை பார்த்திங்கன்னா வெள்ளையாக இருக்குது, சில பாறைகள் கருப்பாக இருக்கும். இந்த கேரளா சைடு, பொள்ளாச்சி சைடு, நம்ம கோயம்புத்தூர் சைடெலாம் பாறை பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும்.
வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மலை மேலே ஏறத்துக்கு அந்த கோட்டைகளை சுற்றி 10 மண்டபம் இருக்காமா. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மண்டபத்தில் வந்துட்டோம். அந்த இடத்துல ஸ்லிப் ஆயிடுச்சு, வழுக்குது பாறை. இப்போ நம்ம அடுத்து இன்னும் 9 மண்டபத்தை தாண்டி தான் நம்ம உச்சிக்கு போகிற மாதிரி இருக்கும். பின்னாடி பாருங்கள், நம்ம சேலம் நாமக்கல் பிளேஸோட வியூ தெரியும். இப்போ நம்ம இன்னும் 9 மண்டபத்தை தாண்டி நம்ம மேலே போகலாம். பாருங்கள், இது ஒரு மண்டபம். இங்கே பாருங்கள், அழகாக சிற்பக்கலை தான் இங்கெல்லாம். இது ஒரு கடவுளாக இருக்கலாம், என்ன கடவுள்னு தெரியல. அநேகமாக ஆஞ்சநேயர் கடவுள் தான் வரைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேலே போகலாம் நம்ம. இங்கே பாருங்கள், ஒரு சுரங்க மாட்டம் போகுது. இது எதுக்கு பயன்படுத்தியிருப்பாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சுரங்க பாதை மாதிரி போயிட்டே இருக்குது. உள்ளே ஒரு சுரங்க அறை மாதிரி இருக்குது, ஒரு ரூம் மாதிரி. இங்கே அப்படியே எல்லாம் மண் தட்டிருச்சு, எல்லாம் அப்படியே அழிஞ்சு உள்ள மண்ணெல்லாம் புதஞ்சு கல்லெல்லாம் புதஞ்சிருச்சு. சேனல் வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், இது ரெண்டாவது மண்டபம். வந்துட்டோன்னே 8 மண்டபம் இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லா கல்வெட்டுகளும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஆனால் இடத்தெல்லாம் அந்த அளவுக்கு நீட் பண்ணல. அப்படியே வராங்க, சாப்பிட்றாங்க, எல்லாத்தையும் நீட்டாக்காமல் அங்கங்கே பேர் எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த தூணெல்லாம் எவ்வளோ சிற்பக்கலை செஞ்சுருக்காங்க பாருங்கள். பேர்லாம் எழுதி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த காலத்து நினைவுகள். ராஜ், நான் ராஜி, வேறு யாரும் எழுதி வச்சுருக்கிறாங்க. நம்ம நிறைய இடத்துல வந்து இந்த மாமல்லபுரம் கல்வெட்டுக்கள், தஞ்சை கல்வெட்டுக்கள், இந்த மாதிரி நிறையா இடத்துல ஆந்திராவில், நிறைய கர்நாடகாவில், தமிழ்நாட்டில் நிறைய இடம் இருக்குது. ஆனால் நம்ம ஒவ்வொரு சொந்த ஊர்லேயும் அந்த காலத்தில் புதுப்பிக்கப்பட்டு வருடக்கணக்கில் கட்டப்பட்ட கோட்டைகள், கோயில்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து போய் பார்க்கணும், எப்படி கட்டிருக்காங்கன்னு ஆய்வு செய்யணும். நம்ம சேலத்துலேயே சங்ககிரி கோட்டை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது எப்படி இருக்குது, நிறைய பேர் பார்த்தவங்களுக்கு போர் அடித்தாலும் அதோட வேலைப்பாடுகள் அந்த காலத்தில் வந்து எப்படி செஞ்சுருக்காங்கன்றத அதில் அதிசயம் வரலாறு இருக்குது. வாங்க நம்ம ஃபஸ்ட்டு அடுத்து நம்ம கிளம்பலான்னு 8 மண்டபத்தை கிராஸ் பண்ணோம். இங்கே பாருங்கள், இவர் சிங்கூர் கோயில் இருக்குது பாருங்கள், மூலையில் செகண்ட் மண்டப கார்னரில் சின்ன சின்ன கோயில்கள். அட்டைப்பூச்சி தாங்க அதிகமாக இருக்குது. அப்படிங்க அப்பா எவ்வளோ பெரிய அட்டைப்பூச்சி. வியூவர்ஸ், இங்கே பாருங்க, ஒரு குகை இருக்குது. இந்த குகையை காட்டுறேன். இங்கே பாருங்கள், சிவன் செதுக்கியிருக்காங்க, லிங்கம். இங்கே பாருங்க, ஒரு குகை இருக்குது. ஹலோ ஹலோ, பாதை இது கிடையாது, பாதை இந்த சைடு. இங்கே பாருங்க, நான் சொல்லலை, ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு சின்ன குகை மாதிரி போயிட்டே இருக்குன்னு.
வியூவர்ஸ், எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடு மாதிரி இருக்குது, அந்த காலத்தில் கட்டினது. உள்ளே வந்து இருட்டாக இருக்குது. இது வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. உள்ளே கருகுமுன்னு இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், இதோ வேலைப்பாடுகள்லாம் பாருங்கள். சின்ன சின்ன செங்கல் அந்த காலத்தில் இருக்கும்ல. இந்த ரூம் வந்து எதுக்காக இந்த அரசர்கள் காவலர்கள்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு தெரியல. இன்னும் அங்கே உச்சிக்கு போகணும், இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இன்னும் எவ்வளோ தூரம் தம்பி? யூடியூப் சேனல் என்னம்மா? Rajee Trends பிகினர் தான், இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. Rajee Trends போய் பாருங்கள். மேலே யாராவது இருக்காங்களா? ஓகே, இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இந்த ரோடு நேராக போனால் பவானி மலைக்கு இந்தாண்ட வெஸ்ட் சைடு, இன்னும் அங்கே போகணும். வியூவர்ஸ், உச்சிக்கு வந்தாச்சு, sankagiri malaikottai உச்சிக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு அனுமன் சாமி கோயில் இருக்குது, அங்கே ஒரு கோயில் இருக்குது. நம்ம தர்காவை பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கீழே இறங்கலாம். நான் மேலே போயிட்டு இதோட ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்கிறேன். சரி ஆயிட்டுங்க, மலை ஏறத்துக்கு எப்படியும் 1.5 ஹவர் ஆகும். தண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும். அதான் மழை தண்ணி. அங்கங்கே பாறையில் ஓட்டை பண்ணி வச்சுருக்காங்க. அது எந்த பர்பஸ்க்காக அது பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. கூடாரம் மாதிரி போகிறதுக்கா. இங்கே பாருங்கள், அங்கங்கே ஹோல்ஸ் இருக்கும், ஓட்டை. ஏறும்போது பிரச்சனை இல்லை, இறங்கும்போது வழி ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இறங்கும்போது தான் இருக்குது. இது ஒரு ரூம், கீழே குனிஞ்சு தான் போகணும். எல்லாம் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி கல் வச்சு ரூம் போட்டிருக்காங்க. வியூவர்ஸ், இங்கே பாருங்கள், அந்த காலத்து செங்கல் எப்படி இருந்திருக்கு பாருங்கள்.
க்ரீன் கலரில் மசூதி கீழேருந்து பார்த்தப்ப இருந்துச்சு. ஆனால் அது எங்கன்னு தான் இப்போ தெரியல. அதை தேடிட்டு தான் போயிட்டுருக்கோம். சேனல் வியூவர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சங்ககிரி மலைக்கோட்டைக்கு உச்சியில் வந்துட்டோம். அங்கங்கே சின்ன சின்ன கோட்டைகள் மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க, கல்லெல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே அழிஞ்ச மறைஞ்ச மாதிரி இருக்குது. மசூதி வந்து இது கீழ் பகுதியில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கீழே இருந்து பார்க்கும்போது க்ரீன் கலர் பெயிண்ட் அடிச்சிருந்தது. ஆனால் அதுக்கு வழி அங்கேயும் இங்கேயும் சுற்றி சுற்றி அந்த பள்ளிவாசலை கண்டே பிடிக்க முடியல. மேபி அது வேறு ரூட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே மழை வர மாதிரி மிஸ்ட்டாக இருக்குது. நம்ம மரத்தை மலை வேப்ப மரம்னு சொல்லுவாங்க, அந்த மரத்தை நெட்டு வச்சுட்டு நம்ம கீழே இறங்கலாம். கீழே இறங்குறதுக்கு ஒரு 1 hour ஆகும். ஒவ்வொரு இதுவும் நல்லா செதுக்கியிருக்காங்க. இதோட வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து விஜயநகர பேரரசு பார்த்திங்கன்னா இந்த கோட்டையை ஆக்கிரமிச்சிருக்காங்க. கட்டியிருக்காங்களா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு இருந்த இடம் விஜயநகர பேரரசு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முகலாய பேரரசர் வந்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆனால் இதுக்காக தீரன் சின்னமலை வந்து இங்கே இருக்கிற மக்களை வாழ வைக்கிறதுக்காக அவங்கக்கிட்டேருந்து ஆக்கிரமிச்சிருக்காரு. மக்களை வாழ வைக்கணும் நம்ம தமிழ்நாட்டு மக்களும் தீரன் சின்னமலை பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரிட்டிஷ்காரன் வந்து இந்த இடத்த கைப்பற்றி தீரன் சின்னமலையை வந்து வாளால் வெட்டி கழுகுக்கு இரையா போட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க வரலாறுல. அவரோட நினைவு சின்னம் பார்த்திங்கன்னா கீழே மெயின் ரோட்டில் இருக்குது, மலை கீழே. இப்போ நம்ம இதோட வரலாறு இதுதான். அந்த தர்கா வந்து எப்போ கட்டினாங்க இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி மேலேயே இருக்கும். நம்ம இப்போ வந்த அந்த மரத்தை நட்டு நம்ம கீழே இறங்கலாம்.
போய் பார்க்கலாமா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேலம் மாவட்டத்தோட சிறப்பம்சங்கள், மலைக்கோட்டையை பற்றி, சங்ககிரி மலைக்கோட்டையை பற்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Rajee Trends, நன்றி. வீவர்ஸ், குரங்குக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோம். இங்கே பாருங்கள் எத்தனை குரங்கு. வீவர்ஸ், கீழே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கீழே போய் சந்திக்கலாம். படி பாருங்கள், ஒன்று செங்குத்தாக இருக்குது. இறங்கும் போது தான் இருக்குது சம்பவமே. குச்சை வச்சுக்கணும், குரங்கெல்லாம் இருக்குது. நீ குச்சை எடுத்தாவே பயந்துக்கும். பாருங்கள், அங்கே ஒரு கோட்டை இருக்குது.
வியூவர்ஸ் இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய இரும்பு கேட் இருந்திருக்கு, கேட்டை காணோம். அவ்வளோதான், மேலே ஏறிட்டு கீழே இறங்குறோம். சும்மா ஃபினிஷிங் டச்சு.
மேலே போனீங்களா? வச்சுக்க டாப்புக்கே போனீங்களா?
போனோம் ப்ரோ. ஆ, தண்ணி எடுத்துக்கோங்க. 3 மலை 4 மலை ஏறணும்.
நீங்கள் இங்கேயே கரையை வச்சிங்க எல்லாம்.
5 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இறங்க இருந்தால் சீக்கிரமாக இறங்கிடுங்க. 1.5 2 மணி நேரம் ஆகுது மேலே ஏறுறதுக்கு. செங்குத்தாக ஏறும், நின்று நின்று ஏறுங்க.
ஆனா இடம் நல்லா இருக்கு.
ஆ, இடம் நல்லா இருக்கு. ஓ, நீங்கள் கீழே இறங்குறீங்களா?
நாங்க பாத்ரூம் போயிட்டு வந்துட்டுங்க.
ம், நான் அந்த மசூதி எங்கே போகுதுன்னே தெரில. அது வழி மசூதி ஒன்று இருக்குது மேலே.
ஆமா, பச்சை கலர்ல.
ஆ, அதுக்கு தேடி தான் போனால் வழியே காணோம். தெரியுதா அந்த தர்கா? இந்த பாறையில் பாரு.
இங்கே இருக்குது. நம்ம சென்ட்ரல்லே ஓடிட்டு வந்துட்ட மாட்டிருக்கு. 2 டைம் ஏறலாம். மூணாவது டைம் வந்து சலுப்பாகி போயிடும்.
வியூவர்ஸ் இங்கே பாருங்கள், கோயில் கீழே அடிவாரத்தில் சிற்பங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. பாறையிலே அந்த கல்லை வச்சு அப்படியே செதுக்கியிருக்காங்க. இது கோட்டையோட குளம். ராஜாக்கள் ராணிக்கள் எல்லாம் குளிக்கிற இடம். இங்கெல்லாம் டப்புன்னு காலை விடாது, முதலைங்கள்லாம் இருந்தாலும் இருக்கும். சும்மா சொன்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது.